அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய வளர்தமிழ் அப்படிங்கிற ஒரு உரைநடை பாடம். அந்த உரைநடை பாடத்தில் தமிழ் மொழியின் சிறப்பு, தமிழ் எழுத்துக்களின் சிறப்பு இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, தமிழ் மொழியை எழுதும் முறை மிக மிக எளிதானது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியை எழுதுகிற முறை மற்ற மொழிகளை விட எளிமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எளிமையானது அப்படின்னா, தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய எழுத்துகள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வலஞ்சுழி எழுத்துக்களாக இருந்தால் எழுதுவது ஈஸி, அது வலஞ்சுழி எழுத்துகள் பெரும்பாலும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன கேள்வி வரும்? வலஞ்சுழின்னு இருந்தால் இன்னொரு கேள்வி இடஞ்சுழின்னு வரும். நாம் தினம் தமிழ் எழுதுகிறோம், ஆனால் எது வலஞ்சுழி எழுத்து, எது இடஞ்சுழி எழுத்து, வலஞ்சுழி எழுத்துகள் அப்படின்னா என்ன, இடஞ்சுழி எழுத்துகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம். ரொம்ப எளிமையாக அதை ஞாபகம் வச்சுக்கலாம், வலஞ்சுழி எழுத்துகள் இடஞ்சுழி எழுத்துக்கள்னா என்னங்கிறத. ஸோ வலஞ்சுழி எழுத்துகள் அப்படிங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த எழுதிக்கலாம் இங்கிலீஷில். அது பேர் கிளாக் வைஸ், கிளாக் வைஸ் அப்படின்னு. இடஞ்சுழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா anti clockwise, anti clockwise. தமிழில் கிளாக் வைஸ் அப்படின்னா கடிகார சுற்று, கடிகார சுற்று. ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா எதிர்கடிகார சுற்று, எதிர்கடிகார சுற்று, எதிர்கடிகார சுற்று. ரைட். ஸோ நமக்கு தெரியும், நமக்கு கடிகார சுற்றுனா என்ன, எதிர்கடிகார சுற்றுனா என்ன. இது நமக்கு ஒரு கடிகாரம். பன்னெண்டு ஆறு மூணு ஒன்பது. ஸோ நமக்கு முள் எப்படி சுத்தம்? இப்படி தான் சுத்தும். இதுதான் கடிகார திசை அப்படின்னு சொல்லுவான். இதுதான் கிளாக் வைஸ். ஸோ முள் இங்கே தொடங்கி இங்கே தொடங்கி இங்கே தொடங்கி இப்படி இப்படி போகும். இப்படி போனால் அது கடிகார சுற்று. அது அப்படியே ஆப்போசிட்ல இங்கிருந்து இப்படி வந்துச்சுன்னா இப்படி வந்துச்சுன்னா இது ஆன்டி கிளாக் வைஸ், எதிர் கடிகார சுற்று அப்படின்னு சொல்லுவோம். ஆன்டி கிளாக் வைஸ், எதிர் கடிகார சுற்று. ஸோ கடிகார முள் திசையில, இயல்பா இருக்கக்கூடிய திசையில போனா அது கிளாக் வைஸ். அதனோட ஆப்போசிட் டைரக்ஷன்ல சுத்திட்டு வந்துச்சுன்னா, இப்படி இருந்து இங்க வந்துச்சுன்னா, இங்கிருந்து இப்படி வந்தா அது கிளாக் வைஸ், ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்துச்சுன்னா அது ஆன்டி கிளாக் வைஸ். ரைட். இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமும் அதுதான். வலஞ்சுழி எழுத்துகள் அப்படின்னா ஏன் இதை நம்ம கிளாக் வைஸ் லெட்டர்ஸ் வலஞ்சுழின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஆ போடுறோம், இங்க பாருங்க, ஆ இப்படி போடுறோம், இப்படி எங்க வருது?
இப்படி போடுறோம். அப்போ இந்த இடத்துல தொடங்கின புள்ளியிலிருந்து பாருங்க இப்படி தான் வருது. கிளாக் வைஸ் கடிகார சுற்றுல தான் இந்த எழுத்து எழுதப்படுகிறது. இதனுடைய இது எல்லாமே எழுத்துக்கள் எல்லாமே கடிகார திசையில் எழுதப்படக்கூடிய எழுத்துகள். எக்ஸாம்பிள் சொல்றேன், ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்கு. ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்கு. அது எப்படி எழுதுறோம் பாருங்க, ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து மறுபடியும் எல்லாமே கடிகார சுற்றுல இப்படி ஆரம்பிச்சு இப்படியே எழுதுவோம். இது ஆ. இ எடுத்துக்கோங்க, உயிரெழுத்துக்கள் இருக்கக்கூடிய அடுத்த எழுத்து இ. இப்படி ஆரம்பிச்சு மறுபடியும் இப்படியே தான் போகும் இ. உ எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி கடிகார திசையில் நம்ம எழுத ஆரம்பிக்கிற எழுத்துகள் இப்படி கடிகார திசையில இப்படி கடிகார திசையில எழுதப்படுகிற எழுத்துகள் எல்லாமே வலஞ்சுழி எழுத்துகள். கிளியர்? வலஞ்சுழி எழுத்துகள். அப்ப இடஞ்சுழி எழுத்துக்கள்னா என்ன சார் அப்படின்னா, ஆப்போசிட்ல நமக்கு இப்படி நமக்கு இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு எழுத்து இப்படி தொடங்குச்சு அப்படின்னா அந்த எழுத்து இடஞ்சுழி எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிளியர்? அப்போ அதை எப்படி எழுதுவோம்? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, டா. இந்த எழுத்து எங்க தொடங்குது பாருங்க, இப்படி தொடங்கி இப்படி வருது. That means இப்படி வருது. அப்ப இது எந்த direction? Anti clockwise direction. Anti clockwise direction, எதிர் கடிகார சுற்று. அதனாலதான் இது பேர் என்ன சொல்றோம்? இடஞ்சுழி எழுத்துகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? கிளியர்? ரைட். அடுத்த எழுத்து பாருங்க, யா. இங்க ஆரம்பிச்சு அப்படியும் இங்க போகுது. அப்ப எங்க தொடங்குது? இப்படி வருது. அப்ப லா இங்க ஆரம்பிச்சு இப்படி போய் இப்படி தான். அப்ப மறுபடியும் இங்க இப்படி தான் வருது. அப்ப இது மாதிரி எழுதக்கூடிய எதிர்கடிகார திசையில் எழுதப்படக்கூடிய எழுத்துகள் இடஞ்சுழி எழுத்துகள். நார்மலா கடிகார திசையில் எழுதக்கூடிய எழுத்துகள் ஆ அப்படின்னா, அப்போ ரொம்ப எளிமையா நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஒரு எழுத்து எழுதப்படும் பொழுது இப்படி ஆ அப்படின்னு ஆரம்பிக்கிறோன்னா இப்படி இப்படி இங்க ஆரம்பிச்சு இப்படி. ஸோ ஒரு கடிகார முள் திசையில நார்மலா ஒரு கடிகார முள் எப்படி சுத்துமோ அந்த திசையில ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து இப்படி அதனுடைய கடிகார திசையிலேயே அந்த எழுத்து எழுதப்பட்டால் அது வலஞ்சுழி எழுத்து. டா மாதிரி எழுதுறோம், டா அப்படின்னு போட்டாவே இங்க ஆரம்பிச்சு இப்படி போகும். ஸோ இப்படி தான் அது போகும். அப்படி போச்சு அப்படின்னா அது ஆன்டி கிளாக் வைஸ். இது இப்படி எழுதுவோம். அப்போ இப்படி எழுதுறப்ப இந்த பக்கம் தான் வரும். அப்போ இது கிளாக் வைஸ், இது ஆன்டி கிளாக் வைஸ். அவ்வளோதான்.
கிளியர்? ரொம்ப எளிமையான விஷயம். கடிகார சுற்றில் எழுதப்படும் எழுத்துகள் வலஞ்சுழி எழுத்துகள், எதிர்கடிகார திசையில் எழுதப்படுகிற எழுத்துக்கள் இடஞ்சுழி எழுத்துக்கள். அவ்வளவுதான். இதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதுல நம்ம தமிழ் புத்தகத்துல, பள்ளி பாட புத்தகத்துல கொடுத்துருக்கிறது ஆ, ஏ, ஔ, ந, ஞ அப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி இங்கே இடஞ்சுழி எழுத்துக்களை ட, ய, ழ மூணு எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க. நீங்க என்ன நிறைய பேர் தப்பு பண்றீங்க அப்படின்னா, தமிழில் இருக்கக்கூடிய மொத்த வலஞ்சுழி எழுத்துக்களே இவ்வளவுதான், இடஞ்சுழி எழுத்துக்கள் இந்த மூணு தான் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, ஏகப்பட்ட எழுத்துக்கள் இருக்கு. இது ஒரு உதாரணத்துக்கு, உங்க புரிதலுக்காக அது புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. ரைட்? ஸோ இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நிறைய குழப்பிக்காம இந்த விஷயத்தை எளிமையா எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.